ஓம் நம சிவாய. Alarmagal Astro channel வாயிலாக கந்தசுவாமியின் வணக்கங்கள். இன்னைக்கு நாம் பதிவில் என்ன பார்க்குறோம்னா, தொழில். ஒருத்தருக்கு தொழில் எப்படி அமையும், அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா, அதை பார்க்கறதுக்கு நம்ம ஜாதகத்தில் வந்து லக்னத்துக்கு 10ஆம் வீடு, அதுதான் முக்கியமான ஒரு அமைப்பு. அந்த 10ஆம் வீடு எங்கே இருக்குது, எந்த ராசியில் இருக்குது? ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால் 10ஆம் வீடு வந்து இப்போ லக்னம் உங்களுக்கு மேச லக்னமாக இருந்தால் 10ஆம் வீடு Makaram அப்படின்னு வரும். அப்போ அந்த 10ஆம் வீடு Makaram, மகர ராசி. அந்த ராசிக்கு அதிபதி யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ராசிக்கு அதிபதி சனி கிரகமாக வருவார். ஸோ இந்த சனி கிரகம் ஜாதகத்தில், உங்களுடைய ஜாதகத்தில் எந்த இடத்துல அமர்ந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது வந்து பாசிட்டிவாக இருக்கா, பாசிட்டிவாக இருந்தால் எந்த மாதிரியான இடத்துல பாசிட்டிவாக இருக்கும் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அதை தான் நம்ம கணிக்கணும். அப்போது லக்னத்தில் இருந்து 10ஆம் வீடான இந்த சனி கிரகம் ஒருவேளை மேசத்துக்கு பக்கத்திலேயே அதுக்கு அடுத்த வீட்டில், ஓகேங்களா, அதாவது ரிஷபத்தில் அமர்ந்திருக்கு அப்படின்னா அந்த ரிஷப ராசி அது வந்து நட்பான வீடு சனிக்கு. அப்போ ஓகே. அதே போல 2ஆம் வீடாக வருது இல்லையா லக்னத்துக்கு, அப்போ அது வரவு ஸ்தானம். அப்போ அந்த வரவு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியாக எடுத்துக்கலாம். இது தவிர அடுத்தது நம்ம என்ன பார்க்கணும், இது போல பல இடத்துலையும் நம்ம பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் அடுத்தது வந்து 3ஆம் வீட்டில் இருந்தால் அதுவும் பார்த்தீங்கன்னா Mithunam, Mithunam அப்படிங்கும் போது அதுவும் நட்பு. இப்படி ஒவ்வொன்றா வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஒருவேளை எதிரி வீடான Viruchigam த்தில் இருந்தால் நமக்கு தொழில் அமையாது. அப்படியே தொழில் நீங்கள் ஆரம்பித்தா கூட தொழிலில் ஏதாவது பாதிப்பு வந்து நஷ்டமாகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். சரி, இப்போ நம்ம அடுத்ததுக்கு வருவோம். சனி கிரகம் 2ஆம் வீட்டில் இருந்து ஒருவேளை அது வந்து நின்ற நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகையாக இருந்தால் சனிக்கு சூரியன் வந்து பிரச்சனைக்குரியான ஒரு கிரகம். அப்போ தொழில் ஆரம்பிச்சு ஓரளவுக்கு ஒரு சில காலம் நல்லபடியாக ஓடும், அதுக்கப்புறம் அது அப்படியே டவுன் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரியான பல விஷயங்கள் பார்க்கணும். முதல்ல 10ஆம் வீட்டுக்கு அதிபதி சுபத்துவமாக இருக்கிறாரா, அவர் நின்ற நட்சத்திரம் நன்ற நட்சத்திரமா, அவருக்கு ஃப்ரெண்ட்லியான நட்சத்திரமா அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து தொழில் ஆரம்பிக்கலாம். அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு எப்படிப்பட்ட தொழில்கள் எந்தெந்த மாதிரியான கிரகங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.